ஒருவருடைய பதற்றமே அவர் பேசும் வார்த்தையில் உண்மை இருக்கிறதா பொய் இருக்கிறதா என்பதை காட்டிக் கொடுத்துவிடும். நேற்று டிஐஜி வருண் அளித்த பேட்டியில் அவதூறு வழக்கு குறித்து பேசிய போது திரு seeman அவர்கள் என்று மரியாதையுடன் குறிப்பிட்டார். seeman என்னிடம் சத்தமில்லாமல் மன்னிப்பு கேட்க தொழிலதிபர் ஒருவரை தூதுவிட்டார் என்றார். இன்று செய்தியாளர் சந்திப்பில் seeman முகத்தில் அப்படி ஒரு பதற்றம், பேச்சில் ஆவேசம், உடல் மொழியில் டென்ஷன். seeman என்ன சொல்கிறார் என்றால், வருண் தான் என்னிடம் மன்னிப்பு கேட்க பத்திரிகையாளர்களை தூதுவிட்டார் என்கிறார். சீமானுக்கு ஒரு கேள்வி, உங்களுக்கும் வருணுக்கும் தான் ஊரறிந்த பிரச்சனையாயிற்றே, முன்கூட்டியே நீங்கள் ஏன் வருண் மன்னிப்பு கேட்க தூதுவிட்டதை பொதுவெளியில் சொல்லவில்லை? அப்படி ஒன்று நடந்திருந்தால் தானே உங்களால் சொல்லியிருக்க முடியும். seeman மன்னிப்பு கேட்க தூதுவிட்டார் என்று வருண் கூறிய பிறகு அதற்கு ஒரு பதிலடி தர வேண்டும் என்பதற்காக, ஆமாம் நான் தூதுவிடவில்லை, வருண் தான் தூதுவிட்டார் என்கிறீர்கள். நீங்கள் பொய் சொல்லும் டெக்னிக்கை சராசரி மனிதர்கள் கூட கண்டுபிடித்து விடுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியாமல் போனது ஏன்? ஏற்கனவே தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் விஷயத்தில் நீங்கள் எடுத்துவிட்ட கப்சா, குறிப்பாக ஆமைக்கறி விஷயம், நீங்கள் சொல்வதெல்லாம் பொய் என்று ஆதாரபூர்வமாக சந்தி சிரிக்க வைத்துவிட்டது. வலைத்தளத்தில் மீம்ஸாக போட்டு தாக்கிவிட்டார்கள். ஆனாலும் பொய் சொல்வதை உங்களால் நிறுத்த முடியவில்லை. இது ஒரு வித மனநிலை என்பது தெளிவாகிறது. வருண் ஐபிஎஸ்ஐ நீ யார் என்று காலா ரஜினி பாணியில் கேட்கின்றீர்கள். வருண் யார் என்பது உங்களுக்கு தெரியாதா? ஊர் உலகத்துக்கு தெரியாதா? கெத்தான பேச்சு என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீ யார் என்று ஒருமையில் கேட்கின்றீர்கள். நீ அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா என்று கிண்டல் வேறு. ips படிப்பு குறித்தும் தான் அணிந்திருக்கும் காக்கி சட்டை குறித்தும் நேற்றைய பேட்டியில் உருக்கமாக தெரிவித்திருந்தாரே வருண். அப்படியிருந்தும் நீ யாரு என்று கடைந்தெடுத்த ஒரு அரசியல்வாதி போல் கேட்கின்றீர்கள். காக்கி சட்டைக்குள் மறைந்திருக்கும் அக்யூஸ்டு நீ, நீ ஒரு செல்போன் திருடன், ஆடியோ திருடன் என்று கூறுகின்றீர்கள். இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறதா? முகாந்திரம் இல்லாமல் seeman பொய் பேசுகிறார் என்று வருண் சொல்கிறாரே, அதனால் தான் கேட்கிறோம், வருண் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இருக்கிறதா? அயோக்கிய பய என்று அநாகரிக வார்த்தை பிரயோகம் எல்லாம் seeman உங்கள் வாயிலிருந்து சாதாரணமாக வருகிறது. பொண்டாட்டி புருஷன் ஹனிமூன் ட்ரிப் மாதிரி என்று எதற்காக வருண் மனைவியையும் இழுக்கின்றீர்கள்? நேருக்கு நேர் நின்று உன்னால் பேச முடியுமா என்று வருணை வம்புக்கு இழுக்கின்றீர்கள். உங்களது வாத திறமை மீது உங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது. நீ ஆண்மகனாக இருந்தால் இந்த சவடால் பேச்செல்லாம் ஒரு கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு பேசுவது சரியா என்பதை உங்களது மனசாட்சிக்கே விட்டுவிடுகிறோம். seeman இவ்வளவு பேசியதில் ஒரே ஒரு உண்மை, அதாவது அவர் சந்தேகப்படுவதில் நியாயம் இருப்பது போல் தெரிகிறது என்றால், என்னை எதிர்க்க திமுக அரசுக்கு துப்பில்லை, வருணை வைத்து ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கு என்பதுதான். ஆமாம், ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக காவல்துறை அதிகாரிகள் செயல்படுவது வழக்கமாக நடப்பதுதான்.
seeman விடுத்துள்ள இன்னொரு சவால், நீ என்ன என்ன பண்ணிடுவ, தண்டனை வாங்கி கொடுத்துருவியா? சீமானின் சவாலை வருண் சட்ட ரீதியாக எப்படி எதிர்கொள்கிறார் என்று பார்க்கத்தானே போகிறோம். நாம் seeman ஆதரவு நிலையிலும் இல்லை, வருண் ஆதரவு நிலையிலும் இல்லை, உண்மையின் பக்கமே உறுதியாக இருக்கிறோம். மிஸ்டர் seeman, உங்கள் பேச்சுக்கு உங்களுக்கு முன்னால் நிற்கிறவங்க, பேட்டியின் போது பின்னால் நிற்கிறவங்க வேணுமானால் கைதட்டலாம். ஆனால் பொதுமக்கள் உண்மை அறிந்து கைகொட்டி சிரிப்பார்கள். நீங்கள் சிரிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் சீமானின் பேட்டி இதோ.
பொதுவெளியில மன்னிப்பு கேட்டாலும் உங்க மன்னிப்பு ஏற்க மாட்டோம்னு காவல்துறை அதிகாரி வருண்குமார் சொல்லியிருக்காரு. நீங்க தொ- தொழிலதிபர் மூலமா தூது விட்டு மன்னிப்பு கேட்டதாக அவர் சொல்லியிருக்காரு. நீங்க மைக் முன்னாடி பெரிய
அவரு அவ்வளவு பெரிய சீன்லாம் இல்லையே, அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அவரு. நான் போய் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு அலைகிறாருன்னு.
நீங்க
தம்பி என் பரம்பரையிலே கிடையாது தம்பி. நீ என்ன பெரிய, நீ யார் முதல்ல நான் உனக்கு மன்னிப்பு கேட்க? நீ யார் முதல்ல, நீ யாருன்னு முதல்ல சொல்லு எனக்கு. நீ யாரு, நீ உன்ட்ட மன்னிப்பு கேட்க? நான் தவறு செஞ்சது நீ, நான் மன்னிப்பு கேட்க சரி. நம்ம தொழிலதிபர் கூட்டி வா, கூட்டி வா. நீ பொது வெளிக்கு வந்துட்டில்லவா, கூட்டி வா, கூட்டி வா, நீ கொண்டு வா அவனை. யார் அந்த தொழிலதிபர்? நீ கெஞ்சின பத்திரிகையாளர்களை விட்டு, உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு, நீ சொல்ற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின. நான் எதுக்கு அவரை சந்திக்கணும்? நான் எந்திரிச்சு போனேன். நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேல அதிகாரிகள்ட்ட, அதெல்லாம் எனக்கு சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு. நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி எடுத்து பெரிய புனித பட்டம் கட்டிக்கிற நீ.
நீங்க மைக் முன்னாடி ஏறி ஆ,
கருப்பு கண்ணாடி போட்ட ஒரு வாகனத்துல வந்து நீங்க மன்னிப்பு கேட்கறதா ஒரு தொழில்
அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு மன்னிப்பு? நீ முதல்ல யாருன்னு சொல்லு. உன்கிட்ட எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்? உன்னை பயந்துக்கிட்டா? உன்னை பயந்துக்கிட்டு நான் மன்னிப்பு கேட்கணுமா? நீ நீ தான் கெஞ்சின.
அப்படிதான் அவர் சொல்றாரு.
உன் மன நீ நேருக்கு நேரம் நின்று என்னோட பேசுவியா? நீ கெஞ்சினியா இல்ல? நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பல, பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல. எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க, அண்ணனுக்கு எனக்கும் தகராறு வேணாம், பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ. நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவே நான்.
இல்ல, அவங்க குடும்பத்துக்கு எல்லாம் கொலை மிரட்டல் எல்லாம் எடுத்திருக்கிறீங்க.
ஏ நீ தான் பெரிய அப்பாட்ட பெரிய இவராச்சே, துப்பாக்கி துப்பாக்கி பெரிய பெட்டாலியன் வச்சிருக்கிய, எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது கேவலம் அல்ல. சும்மா நீங்க ஒரு சும்மா என்னை மோதி மோதி ஒரு ஆளா காட்டிக்கிறேன்னு நினைக்காத, இதெல்லாம் இது பண்ணிக்காத. நீ சொல்ற தம்பி
இல்ல, ரிட்டையர் ஆனாலும் அவர் வந்து வழக்கு மன்றத்துல வந்து உங்களை சந்திப்பேன்னு சொல்லி சொல்றாரு. நீங்க மைக் முன்னாடி மட்டும் தான் தைரியமா பேசுவீங்க, பின்னாடி வந்து நீங்க வந்து வேற மாதிரி மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
உங்களுக்கு தண்டனை பெற்று தருங்க அப்படின்னு.
யாரு நீ? சரியான ஆண்மகன், எனக்கு தண்டனை பெற்றுக் கொடு. நீ கொடுத்துறா, நீ பாக்கணும், கொடுத்துரு கொடுத்துரு, நீ பாத்துற. நீ அக்யூஸ்ட், நீ காட்சி சட்டைகளை மறைஞ்சிருக்கா, கிரிமினல் நீ. நீ நீ செல்போன் திருடன், ஆடியோ திருடன். பதினாலு செல்போன் என் கட்சி பிள்ளைல பறிச்சு வச்சிருக்க, அதுல இருந்து ஆடியோ திருடன். நீ நேர்மையாளன் சொல்ற. இந்த ஆடியோ வெளியிட்ட அயோக்கிய பையன் நீயா இல்லையா? நீயா இல்லையா? நீ சொல்லு. இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. நீ எதுக்கா நீ அவன் டப்புன்னு டிஐஜி ப்ரொமோஷன்? அதுவும் பொண்டாட்டியும் புருஷனையும் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு, அவங்க திண்டுக்கல் டிஐஜி வேற இடத்துக்கு போட மாட்டேன். எல்லாருக்கும் பணிமாறுதல், இவருக்கு மட்டும் அதே இடத்துல. என்ன பண்ணிருவேன் நீ? என்ன என்ன பண்ணிருவேன்?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.